கார்த்தி, இந்தா.
இந்த பாலையாவது குடி ஸ்ரீநிதி.
எனக்கு வேண்டாமா.
எதுக்காக தேவையில்லாம வயித்த பட்னி போடுற கார்த்தி? இப்படி சாப்பிடாம கொள்ளாம எதுவும் வேணான்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு இருக்க போற? ஸ்ரீநிதி சம்மதிக்கிற வரைக்குமா?
இல்லப்பா, இனிமேல் எனக்கு அவ சம்மதமே தேவையில்லை. நான் அவளோட நினைவுகள் எல்லாத்தையுமே மறக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
அது அவ்வளவு சுலபம்னு நினைக்கிறியா? கார்த்தியோட நினைவுகளை உன்னால அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியும்னு நினைக்கிறியா?
இப்போதைக்கு நான் முயற்சி பண்றேன்னு தான் சொன்னேன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் நிச்சயம் மறந்துடுவேன்.
ஸ்ரீநிதி, புரியாம தான் கேக்குறேன். உன்னையே நீ இப்படி வருத்திக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு?
என்னப்பா நீங்களே இப்படி கேக்குறீங்க? என்னையும் அம்மாவையும் அவமானப்படுத்திட்டாப்பா அவ.
ஆனா அதுக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்குல்ல கார்த்தி. இதுக்கு முன்னால எத்தனையோ தடவை பல்லவி ஸ்ரீநிதியை அவமானப்படுத்திருக்காளே.
அதுக்கு அவ இப்ப எங்களை அவமானப்படுத்தணுமா? என்னப்பா இது, பழிவாங்கும் படலமா?
நீ ஏன் இதை அப்படி எடுத்துக்கிற? அன்னைக்கு உன் அம்மாவால அவ பட்ட வேதனையும் வலியும் என்னங்கிறத இன்னைக்கு அவ எடுத்து சொல்லிருக்கா. என்ன அதை கொஞ்சம் கடுமையா சொல்லிட்டா, அவ்வளவுதான்.
அப்ப அவ எந்த தப்பும் பண்ணலைங்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லல ஸ்ரீநிதி. தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கிறேன்னு நீ இப்போ ஒரு தப்பு பண்ணிடாதன்னு தான் சொல்றேன். என்னை மன்னிச்சிருங்கன்னு கேக்குறவங்களோட மனச வார்த்தையால குத்தி கிழிக்கிற மாதிரி ஒரு கொடுமை இந்த உலகத்திலேயே வேற எதுவுமே கிடையாதுன்னு தான் சொல்றேன். பல்லவி அன்னைக்கு பேசினதை பெருசா எடுத்துக்காம இன்னைக்கு பேசுறத பெருசா எடுத்துக்கன்னு தான் சொல்றேன்.
நீங்க என்னதான் சொன்னாலும் ஸ்ரீநிதி இன்னைக்கு பேசின பேச்ச என்னால மறக்க முடியாது, மன்னிக்க முடியாதுப்பா.
அப்படி சொல்லாத கார்த்தி, ஸ்ரீநிதியை பார்த்து பேசு.
கார்த்திய பார்த்து பேசுறதுக்கு இனிமே என்ன இருக்கு? எல்லாத்தையும் காலையிலேயே நம்ம வீட்டு ஹால்லயே பேசி முடிச்சிட்டேன், அவ்வளவுதான்.
இப்படி பேசினா என்ன அர்த்தம் ஸ்ரீநிதி?
இல்ல முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்ப்பா.
அம்மா, இதுக்கு மேல இத பத்தி பேசுறதுக்கு நான் விரும்பலம்மா. என்ன வற்புறுத்தாதீங்க ப்ளீஸ். குட் நைட் மா.
லைஃப்ல முத தடவையா உங்க பேச்சை தட்டி கழிக்கிறேன்ப்பா. அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. Good night.
நிவேதா போன் அடிக்குது பாரு.
ஆ சொல்லு ஆதி.
என்ன உன் லவர் ஞாபகத்துல கூப்பிடுறியா?
Oh sorry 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 sorry.
Sorry இருக்கட்டும், இப்படி தைரியமா ஆதியோட பழகுறியே, உங்க ரெண்டு பேர் வீட்லயும் கிரீன் சிக்னல் கிடைச்சிடுச்சா?
இல்லடி, ஆனா ஆதி கல்யாணம் பண்ணா என்னதான் கல்யாணம் பண்ணிப்பாரு, வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இருந்தா சரி. சுரேஷ் காயத்ரி ஏமாத்தின மாதிரி நீ ஏமாறாம இருந்தா சந்தோஷம்தான்.
இப்ப நீ ஆதியை விசாரிக்க தான் ஃபோன் பண்ணியா?
இல்லடி, நாளைக்கு ஈவினிங் ஷோ எங்கேயும் காதல் டிக்கெட் இருக்கு, வரியா?
அம்மா விட மாட்டாங்க, இருந்தாலும் நான் உனக்கு கேட்டு வந்து சொல்றேன்.
சரிடி, நாளைக்கு கேட்டுட்டு மறக்காம ஃபோன் பண்ணு.
ஓகேடி, பாய்.
யாரடி போன்ல?
நான் யார்கிட்ட பேசுறேன்னு ஒட்டு கேட்டுட்டு இருந்தியாமா?
ஆமா நிவேதா, நீங்க ஒட்டு கேட்டுட்டு இருந்ததை நானும் பார்த்தேன். பெத்த பொண்ணு மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுல?
சந்தோஷ், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத.
எதுக்குமா இப்ப அவனை சத்தம் போடுற? நீ செஞ்ச தப்பு இல்லையா?
என்னடி தப்பு?
என்கிட்ட கேட்டிருந்தா நான் உண்மையா சொல்லியிருக்க போறேன்.
சரி இப்ப சொல்லு, யார்கிட்ட போன்ல கதவை சாத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்த?
என் ஃப்ரெண்டு திவ்யா கிட்ட பேசினேன்.
போய் சொல்லாத, நீ ஆதிக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்த, அதனால தான் சந்தேகப்பட்டு கேக்குறேன் நிவேதா.
உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல, செக் பண்ணு.
நீ நம்பர் டெலீட் பண்ணிருப்ப, அதான் தைரியமா குடுக்கற.
ஏய்,
அம்மா,
ஏய் என்னடி பழக்கம் அது?
எல்லாம் இந்த பிசாசுனால வர்றது. அன்னைக்கு எனக்கும் அம்மாவுக்கு சண்டை வந்தது காரணமே இவதான்.
ஏய் இவ்வளவு அனாவசியமா குத்தம் சொல்லாத. நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டு இவ அதை சொல்லிட்டானா இவ தப்பா?
இப்ப யாரு என்ன தப்பு பண்ணா? நான் ஆதிய லவ் பண்ணேன். எங்க லவ் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நின்னு போச்சு. அதுக்கு காரணம் எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல.
அந்த காரணத்தை அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே, ஏன் கேட்கல?
மஞ்சு, நீ கொஞ்சம் சும்மாரு. ஆதி வீட்டுல நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினப்போவே அவங்க மேல எனக்கு கோவம் இருந்தது. ருக்கு பெரியம்மா தான் சமாதானமா பேசி இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆதிக்கும் இந்த நிச்சயம் நின்னதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்ல.
இவ நிவேதா பிளீஸ், அவங்க அப்பா விருப்பப்படாதப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்காகடி பழகணும்? இப்படியே போச்சுன்னா இது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். சொல்றத கேளுடி.
ரெண்டு குடும்பமும் எதிர்த்தாலும் எங்க கல்யாணம் நடக்கும். அது யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
என்னடி இது, இப்படி எதிர்த்து பேச எங்க இருந்து கத்துக்கிட்ட?
என்னை நீங்க பேச வச்சிட்டீங்க.
காதலிக்கிறது தப்புனா இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க.
முதல்ல ஆதி வீட்டுக்கு போய் இவளோட கல்யாணத்தை பேசி முடிங்க.
இத பாரு, அதெல்லாம் நடக்காது. நடக்காத ஒரு விஷயத்த யாரு போய் பேசினாலும் அதை நடத்தி வைக்க முடியாது. இத பாரு நிவேதா, ஆதி ஆம்பளை பையன். நாளைக்கே அவங்க அப்பா வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அவன் கல்யாணம் பண்ணிப்பான். அப்புறம் உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அப்படி ஒண்ணு நடந்ததுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேம்மா.
நிவேதா, என்னடி சொல்ற?
ஐயோ அம்மா, நீ அழாதம்மா, விடு. டாடி வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
ஐயோ இல்ல மஞ்சு, தயவு செஞ்சு டாடி கிட்ட இதை பத்தி எதுவும் சொல்லாத. ஏற்கனவே ஒரு மனுஷன் வந்து போயிருக்காரு. சந்தோஷ் பத்தி வேற கவலை, இப்போ இவ வேற. இது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னா அவரால் தாங்கிக்க முடியாது.
அதுக்காக இந்த ப்ராப்ளம் எப்படிமா சால்வ் பண்ணுவ? நாளைக்கு நிவேதா அந்த ஆதி கூட ஓடி போக கூட ரெடியா இருக்கா.
சும்மா ரெடி, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது.
அம்மா, நீ எல்லாரையும் நம்பிட்டு இருக்கம்மா, அப்படி நம்பாத. என்னைக்கு இருந்தாலும் நிவேதாவால நம்ம குடும்ப மானம்.
ஐயோ கொஞ்சம் சும்மா இருக்கியா? போ போடி.
போமா.
ஏதாவது ஹெல்ப் வேணா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
பல்லவி.
கோபி சார், எப்படி இருக்கீங்க? எங்க இந்த வெயில்ல போயிட்டு இருக்கீங்க?
ஆமா, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு? எப்படி இருக்க? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. முன்னெல்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போவீங்க, இப்ப என்னாச்சு? கொஞ்ச நாளா உங்களை பார்க்கவே முடியல.
இப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. வேலை தேடி அலையறதுக்கு நேரம் சரியா இருக்கு.
வேலை தேடி அலையறீங்களா? ஏன்?
ஏன்னா ஆம்பளைன்னா ஏதாவது வேலை பார்க்க வேண்டாமா? உத்தியோகம் புருஷ லட்சணம்.
அப்ப இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
என்னென்னவோ பிசினஸ் பண்ணேன், ஆனா எதை தொட்டாலும் நஷ்டம்தான். அதனால்தான் பிசினஸுக்கெல்லாம் தலைமுழுகிட்டு வேலை தேட ஆரம்பிச்சிட்டேன்.
உங்களுக்கு மருமகனா வரப்போறாரு கார்த்திகேயன். அவர் தான் ஆட்டோமொபைல் ஷாப், ஸ்பேர் பார்ட்ஸ் கடையெல்லாம் வச்சிருக்காரு. அவருக்கு உதவியா இருக்க வேண்டியது தானே?
நான் தயார் தான், ஆனா அதுக்கு அவ சம்மதிக்க மாட்டானே. ஒருவேளை அவ சம்மதிச்சாலும் என் பொண்ணு அதுக்கு அனுமதிக்க மாட்டாளே.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, மருமகங்கிட்ட வேலை பார்க்கறது மாமனாரான எனக்கு அவ்வளவு சரியா படலை. நான் ஏதாவது தப்பு பண்ணா மாமனாராச்சேன்னு அவனும் கண்டிக்க தயங்குவான். நானும் மருமகன் தானே முதலாளின்னு அதிகமா உரிமை எடுத்துப்பேன். அது ரெண்டு பேருக்குமே சரிப்பட்டு வராது.
சரி, என் கதையை விடு, அது தீராத கதை. உன்னை பத்தி சொல்லு, நீ எப்படி இருக்க?
ஓ, ஏதேதோ பேசிட்டு இருந்து முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். காணாம போயிருந்த ஸ்ரீநிதி திரும்ப வீட்டுக்கு வந்துட்டா.
அப்படியா? எப்ப வந்தா? அம்மா, இத்தனை நாள் எங்க இருந்தாளாம்?
கடத்தல்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சதுக்கு அப்புறம் மன நிம்மதிக்காக பெண்கள் காப்பகத்துல இருந்தாளாம்.
ஓ அப்படியா? இந்த விஷயத்தை கார்த்திகேயனும் என் பொண்ணு செல்வராணியும் கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
என் பையனை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்க மருமக செஞ்ச உதவிய என்னால மறக்கவே முடியாது. நாங்க யாரோ அவர் யாரோ இருந்தாலும் என் பையனை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட முயற்சியும் பட்ட பாடையும் நாங்க கூட பட்டிருக்க மாட்டோம். இப்படி ஒரு மருமகன் கிடைக்கிறதுக்கு நீங்களும் உங்க பொண்ணும் தவம் பண்ணிருக்கணும். உங்க பொண்ண கண்டிப்பா அவர் உள்ளங்கையில வச்சு தாங்குவாரு.
அது ரொம்ப கஷ்டம். என் பொண்ணு வெயிட் ஜாஸ்தி, ஹெட் வெயிட் இல்ல, பாடி வெயிட்டை சொன்னேன்.
நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க ஜோக் அடிச்சிட்டு இருக்கீங்களா? முதல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ற வழிய பாருங்க.
<laughs> அவங்க கல்யாணம் நடக்கிறது என் கையில இல்ல, உன் கையில தான் இருக்கு.
ஏன் கையிலையா? என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, உன் பையன் ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகுதான் கார்த்திகேயன் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவானாம். அப்படி ஒரு சபதம் போட்டிருக்கான். அதனால உன் பையன் கல்யாணம் நடந்தா என் பொண்ணு கல்யாணமும் நடந்துடும்.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன். ரெண்டு கல்யாணத்தையும் சீக்கிரமா முடிச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் வரேன்.
இருங்க, எங்க போகணும்னு சொல்லுங்க, நான் டிராப் பண்ணிடுறேன்.
என்னது இது? நான் வேலை தேடி போயிட்டு இருக்கேன். கம்பெனி கம்பெனியா என்ன டிராப் பண்ணுன்னு உன்னை நான் கேட்க முடியுமா? நீ போ, நான் நடந்தே போறேன்.
சரி.
என் பொண்ணோட போக்கே புரிய மாட்டேங்குது. ஏன் இப்படி நடந்துக்கிறான்னே தெரியலக்கா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா எதுவும் கேட்க மாட்டேங்கிறா. என்ன பண்றதுன்னே தெரியல.
வீட்டுக்கு வீடு இதே பிரச்சனை தான் போல இருக்கு. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு அம்மா மனசை நோகடிக்கிறதே வேலையா போச்சு.
காயத்ரி,
அம்மா வாங்கம்மா.
பாட்டி.
ஸ்ரீநிதி, என்ன காயத்ரி?
ஒன்றும் இல்லைம்மா.
என்ன ஒண்ணும் இல்ல? என்னாச்சு ஸ்ரீநிதி?
அது வந்து பாட்டி.
இரு அம்மா, மன நிம்மதியை தேடி கோயிலுக்கு வந்திருக்கீங்க. இங்க என்னோட கவலை எல்லாம் எதுக்கு? நீங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, நாங்க இங்கே வெயிட் பண்றோம்.
சாமி கும்பிட்றத விட மத்தவங்க பிரச்சனையை தீர்க்க முயற்சி பண்றதுதான் நான் பெரிய விஷயமா நினைக்கிறேன். என்ன சொல்லு?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, ஆனா இங்க வேண்டாம். நான் உங்க வீட்டுக்கு வரேன், அங்க வந்து சொல்றேன். அப்படியே மீனாட்சியும் பார்த்த மாதிரி இருக்கும். நீங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
சரி, உனக்கு எங்க சொல்லணும்னு தோணுதோ அங்கேயே சொல்லு. நான் சாமி கும்பிட்டு வந்துடுறேன், எல்லாரும் சேர்ந்தே போலாம்.
ம், வாங்க பல்லவி.
ஸ்ரீநிதி,
அம்மா, நான் போய் கார்ல வெயிட் பண்றேன். பாட்டி வந்த உடனே நீயே கூட்டிட்டு வந்துரு.
ஆண்டவா, அன்னைக்கு நான் ஒருத்தரை பார்த்து கேட்டேன், நீங்க அவளை ஏத்துக்கிட்டாலும் அவ உங்களை ஏத்துப்பான்னு நினைக்கிறீங்களான்னு. அதை இன்னைக்கு நடத்தி காமிச்சிட்டியே.